ஒரு மிகப்பெரிய இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் பல சுவாரஸ்யமான செய்திகளை நமக்காக எடுத்து வந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் சத்யா அவர்கள்.
ம். ஏன் தம்பி என்னாச்சு?
இல்லை, பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம்.
ஆமாமா. ஆ.
சுங்கச்சாவடி கட்டண உயர்வு வந்து நடக்கு.
ஆஹா! எவ்வளோ எவ்வளோ அற்புதமான விஷயம். இன்னைக்கு ஏப்ரல் 1 தானே?
ம்.
இது ஏப்ரல் ஃபூல்னு சொல்ல மாட்டாங்களான்னு உங்களுக்கு தோணுது இது.
அதெல்லாம் எப்போ சொன்னாங்கன்னா 2014 ஆட்சி பொறுப்பேற்ற அன்னைக்கே சொல்லிட்டாங்க.
ம்.
அச்சே தினை நம்பியவர்களுக்கு ஏப்ரல் ஃபூல், அப்புறம் இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்னு நம்பினவங்களுக்கெல்லாம் ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அப்புறம் நம்ம சில்பா குமார் வந்து மேடையில் விஜய் நடுத்தவர்கள் இழுத்து விட்டு போயிட்டாருன்னு சொல்லியிருந்தோம். அது ரியாக்ட் ஆகிருக்கிறது.
ம்.
சபாநாயகர் அப்பா அவர்கள் அது என்னங்கிறது விசாரிங்க, வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா சம்பளமா, அப்படின்னா வரி எவ்வளோ கட்டுறாங்கிறதுக்கு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் வந்து வடக்கே பல முக்கியமான அரெஸ்ட்டுகள் நடந்திருக்கிறது.
வடக்குனாலே ஸ்பெஷல் தான்.
உள்ளூரில்.
வடக்குல அரெஸ்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், உள்ளூர்.
ஆச்சரியமா தான் இருக்குப்பா. ஒரு ஒரு கொட்டு விழுந்திருக்குது வடக்குல.
ஆமாம், அப்படியா, அது வேறு இருக்குது.
ஆமா.
அப்புறம் இல்லாமல் 2 நாளாக வந்து கதறிட்டு கிடக்குறாங்க சங்கிகள் ஆன்லைனில்.
ம்.
2 படங்கள் வந்து அவங்க வந்து மிகவும் புண்படுத்தி இருக்கிறது. சந்தோஷ்னு ஒரு படம், அப்புறம் அது என்ன, அது வேணாம், தமிழில் சொன்னால் அது ஒரு மாதிரி இருக்குது.
எம்புரான். எம்புரான் லூசிஃபர் 2 எம்புரான்.
ஓ, எம்புரானா அது, சரி ஓகே, அந்த படமும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. கூடுதலாக நேற்று ரம்ஜான் வேற இல்லையா, இன்னொரு படமும் அவங்களை டிஸ்டர்ப் படுத்திருக்குது.
ஆமா.
இப்படி ஒட்டுமொத்த கம்பைலேஷன் தான் அந்த வீடியோ.
ஓகே.
சரி, இப்போ எதை ஆரம்பிக்க எப்படி ஆரம்பிக்கங்கிறது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஆரம்பியே.
தமிழகத்தில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு 12 மணி முதல் கட்டண உயர்வு அமலாகிறது.
ம். எதை பண்றாங்களோ இல்லையோ.
ரூ 5 முதல் ரூ 75 வரை கட்டணம் உயர்ந்துள்ளது.
அதாவது எதை விலை ஏத்துறது மட்டும் எதையுமே யோசிக்கிறதுக்கு பலான்னு ஏத்தி விட்டுறாங்க.
நீங்க தானே கேக்குறீங்க ரூபாய் ஏன் உயர மாட்டேங்குது, ஏன் கீழே இருக்குது, ரூபாயை உயர்த்துவதற்கான வழி. இப்ப நீங்க சொல்லுவீங்கல்ல, எங்கனால உயர்ந்திருக்குல்ல, இன்னைக்கு உயர்ந்திருக்கா இல்லையா?
ம். ஆ. ம்.
சரி, இது
அதாவது இவங்க டோல்கேட்டு போடுறது கணக்கு இருக்குல்ல, ஃப்ளைட்லேயே போயிடலாம் போல இருக்குடா.
ம்
அதாவது முன்னாடி கார் வாங்கணும்னு வச்சுக்கேன், கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டான்னா அவன் முதல்ல பெட்ரோல் வாங்கி வச்சுக்கணும்.
ஃப்ளைட் காசு கூட முன்னாடியே புக் பண்ணா கம்மி. ம்
ஏன்னா பெட்ரோலோட அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தது.
ஓ, பெட்ரோலுக்கு தனி லோன்.
இப்போ கார் வாங்கிட்டா பெட்ரோல் வாங்கிடுவான், டோலுக்கு கட்ட முடியாது.
ம்
அதனால டோலுக்கு கட்டுற கட்டல நான் நடந்தே போயிடுறேன்டா, இல்லைன்னா பஸ்லேயே போயிடுறேன்டா, அந்த அளவுக்கு கொண்டாந்து விட்றாங்கப்பா அவங்க.
வேணாண்டா. இப்போ இது குறித்து வந்து அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் சட்டப்பேரவையில் வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் 77 சுங்கச்சாவடிகள் வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதில் 13 சுங்கச்சாவடிகள் காலாவதி ஆயிருச்சு.
ஸோ அதை குறிப்பிட்டு 13 காலாவதி ஆயிடுச்சு, கட்டணத்தை குறைங்க அப்படின்னு லெட்டர் எழுதணும். ஆனால் வந்து அவங்க வந்து சுங்கச்சாவடி காலாவதி ஆகிருச்சுங்கிறதெல்லாம் கணக்கில் வராது, அதனால் அதுக்கும் அது ஒரு ரன்னாவும் அதோட சேர்த்து கட்டண உயர்வும் அமலாகும் அப்படின்னு வந்து பதில் லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சில இந்த நாதாக்கா ஜோம்பிஸ்லாம் இருக்கும், கட்டண உயர்வு அப்படின்னோடனே அப்போ திமுக வந்து இது பண்ணலையா, அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் என்ன, புரோட்டோகால்ஸ் என்ன, எந்த மாதிரி வந்து அமைப்பு செயல்படும்னு எந்த கூறுபாடும் இருக்காது.
நாங்கெல்லாம்
எதையாவது ஒரு உயர்வுன்னா அப்படியே திமுக எங்க அப்படின்னு சங்க கடிக்க வந்துருவானுங்க. ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கிறது.
இன்னும் சில பேர் இருப்பாங்க, நாங்கள் கொடியை கட்டிட்டு போயிடுவோம், நாங்கள் எதுக்கு கட்டணும் அதை, நாங்களாம் கொடியை கட்டிட்டு போயிடுவோம்ல அப்படின்னு இருப்பாங்க.
ம் ம் சங்கிகளுக்கு அதை பற்றி கவலை இல்லை,
ஆமாம்.
அப்படியே கொடியை கட்டிட்டு அப்படியே போயிடுவாங்க. பட் மக்கள் அப்படி இருக்க முடியாது இல்லையா? ஸோ இதை வந்து சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து விசிகா பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து அவரும் வந்து இதை வலியுறுத்தி பேசியிருக்கிறாரு. மாநில அரசு கலந்தாலோசிக்காம தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து சுங்கச்சாவடி உயர்வு வந்து பண்ணிடக்கூடாது, விலை உயர்வு இதை வந்து கண்டிக்கிறது. அதே போல் 15 வருஷத்துக்கு மேலே இருக்கிற டோலுக்கெல்லாம் வந்து இழுத்து மூடணும் முதல்ல.
அதாவது இப்போ இதுலேருந்து என்ன தெரியுமா தெரியுது, எது ஒன்று இப்போ விவசாயிகள் சொல்லுவாங்களே, விவசாயிகளால் வந்து என்ன வேணால் பண்ணுவாங்க, உலகத்தில் எல்லாரும் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்கவுங்க அவங்க விலையை நிர்ணயிச்சுக்கிறாங்க, நான் விவசாயிகளுக்கு அந்த உரிமை இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மாநில அரசும்.
ம் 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 ம்
மாநில அரசுக்கும் எந்த வரி விதிக்கிற பெரிய அந்த விலையை ஏற்றுறேன், இந்த விலையை ஏற்றுறேன், இந்த வரி விதிக்கிற அதிகாரம்,
வரி விதிக்கிறதா? நீங்க வேற, அவங்க ஏதாவது ஒரு சட்ட மசோதாவுக்கு கூட நம்மளை கலந்தாலோசிக்க மாட்டேங்கிறாங்க, வரி விதிப்புக்கு போவீங்க.
அந்த அதிகாரம் கிடையாது. இப்போ ஈஸியாக 1 ரூபாயிலேருந்து 75 ரூபாயிலேருந்து ஏற்றி விட்டுறேன் போங்க அப்படின்னு சொல்கிறானே, அது நம்மளால சொல்ல முடியுமா?
5 ரூபாயிலேருந்து 75 ரூபா வரைக்குமே ஏற்றிருக்காங்க.
இதுதான் மாநில அரசு, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி வந்து மாநில உரிமைகளை நசுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதை தொடர்ந்து குரல் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் வந்து சொல்றாரு, தமிழ்நாட்டில் உள்ள 70% சுங்கச்சாவடிகள் எந்தவித அடிப்படை வசதியுமே இல்லாம நடந்துகிட்டு இருக்கு, ரன் ஆகிட்டு இருக்கு.
அப்படின்னா அங்கே என்ன அடிப்படை வசதி வேணும்?
ஒரு டோல்னா சும்மா கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு டோல் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு
இது நெல்லிக்காய் கொடுக்கணும், பனங்கிழங்கு விற்கணும், கொய்யாக்காய் விற்கணும், இலந்த பழம், வெள்ளரி பிஞ்சு, அதுதான் அடிப்படை வசதி.
அதெல்லாம் வந்து மக்கள் வந்து விற்பாங்க. டோல் போடுறவன் என்ன அடிப்படை வசதி செய்யணும்னா, அடிக்கடி வந்து அவன் எந்த சர்வீஸ் பாயிண்ட்லேருந்து எந்த சர்வீஸ் ரோடு வரைக்கும் எடுத்துருக்காங்களோ அங்கே அடிக்கடி வந்து பஞ்சர் பண்ணணும்.
பெட்ரோல் எதை பஞ்சர் பண்ணணும்? அவன் அவன் என்ன பஞ்சர் கடை வைக்கணும்?
ரோடை பஞ்சர் கடையும் வைக்கணும், டோலில் பஞ்சர் கடையும் இருக்கணும்.
அவன் பஞ்சர் கடை அவன் வைக்கணும். அப்படியா?
அது மட்டும் இல்லாமல் இதர ஏதாவது வாகனங்கள் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னா அதை டோ பண்ணி எட்டு வர்றதுக்கு அதுக்கு அது வேணும்.
ஓந்தி ஓந்தி வேணும்.
இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்கே அடிப்படையாக இருக்கணும்.
ஓஹோ, லைட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கணும், பள்ளமேடு இல்லாமல் இருக்கணும்,
ஆமாம், அது சில ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், பஞ்சர் பண்ணுறதுனா என்னென்னா, ரோடு வந்து சமயத்தில் வந்து மழை பெஞ்சப்ப எங்கேயாவது வந்து ஏதாவது ஒரு பாயிண்டில் பொழந்துக்கும்.
பொலாக்குன்னு இருக்கும்.
இப்போ அதெல்லாம் பஞ்சர் பண்ணணும். அப்புறம் ஒரு சில இதுக்கு வந்து இவ்வளோதான் டைம் டியூரேஷன் இருக்குது. இப்போ அதை வந்து சீரமைப்பு பண்ணணும், அடிக்கணும்.
அப்புறம் பெயிண்ட் எல்லாம் கரெக்டாக அடிச்சு வைக்கணும், அந்த மஞ்சள் கலர் லைட்டு கரெக்டாக போடணும்.
பேரிகேட்ஸ் இருக்குல்ல ரெண்டு பக்கமும், அதை வந்து அதை ரெண்டு பக்கத்துக்கு டிவைட் பண்ணுறது, அதெல்லாம் கரெக்டாக வைக்கணும்னு அதுக்கு சர்டைன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது.
ஆ ஆ. ஓஹோ.
இதெல்லாமே இல்லாமல் 70% வந்து இயங்குதுன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் என்னங்கிறத கருத்தில் கொண்டு நம்ம செயல்பட வேண்டியிருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் எதுக்காவது சங்கிகள் குரல் கொடுக்குறாங்களா?
ம்.
பேசுறது பூரா திமுக விசிகாவும் தான்.
இல்ல இதுக்கு இப்ப இது விலையேத்துறமே, இதுக்கு எந்த சங்கியா வந்து போராடுறானா?
ம் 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 உனக்கு அதே ரேட்டு தான் ராஜா, 5லேருந்து 75 வரைக்கும் உனக்கும் தான் உயர போகுது.
விலையேத்துறாங்களே, இந்துக்களே வாருங்கள் ஒன்றிணையுங்கள்.
இப்போ அவங்களும் அந்த காசு தானே கொடுக்குறாங்க. சரி, இப்போ அவங்க வந்து எதுக்குமே வாயை திறக்க மாட்டாங்க.
ம்.
ஓகே, புதுசாக ஒரு பண்ணையார் இருந்திருக்காருல்ல, பால்வாடி பண்ணையார், அவர் இது குறித்து ஏதாவது பேசுவாரா?
ம்.
போராட்டம் வெட்டி தலைவர் வந்து போராடுவார் அது குறித்து?
வெட்டி தலைவர் தம்பி, வெட்டி தலைவர்.
இது ஒரு இல்லை, அட்லீஸ்ட் வாழ்த்துக்களாக சொல்லுங்க, தமிழ்நாடு அரசு இதை எதிர்த்து கேள்வி கேட்குது, விசிகா வந்து இதை எதிர்த்து கேள்வி கேட்குதுன்னு.
ம். பனையூருக்கு வர சொல்லுங்க, வேலை இருக்கு, ஷூட்டிங் வேற கிடக்கு, கால் சீட்டு பிரச்சனையா இருக்குது, அங்கெல்லாம் வர முடியாது.
நெடுஞ்சாலைத்துறை பணியூருக்கு வர சொல்லி நான் கண்டிச்சுக்கிறேன். கடைசி வரைக்கும் இவங்க யாரும் மக்கள் போராட்டத்துக்கோ கள போராட்டத்துக்கோ வரமாட்டாங்க.
மேடை ஏறி ஏ திமுக திமுகன்னு போயிடுவாங்க.
திமுக திமுக கத்திட்டு போயிடுவாங்க. அது உங்களுக்கு ஆர்காசமாக இருக்குது என்றால் தாராளமாக அதை கொண்டாடிக்கிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்து வந்து நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்கள், நம்ம ஏற்கனவே அதை சொன்னோம், சில்பா குமாரோட அந்த பேச்சு கடைசியில் வந்து விஜய் இழுத்து கொண்டாந்து நடுத்தரில் விட்ட மாதிரி ஆயிரும்னு.
ம்.
அதே மாதிரி சபாநாயகர் அப்பா வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, தவெக தலைவர் விஜய் வீட்டுக்கு வருமான வரித்துறை சோதனை நடத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறார்.
ம்.
ஏன்னா வருஷத்துக்கு 1000 கோடி சம்பளம்னா என்ன கணக்காகுது, எப்படி ஒரு தோராயமா நமக்கு வந்து அவ்வளோவா அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் தெரியாதுன்னு வச்சுங்க.
தம்பி 1000 கோடி பிஸ்னஸ் சொன்னதை நீங்கள் இப்படி தப்பாக புரிஞ்சுட்டு வரிஞ்சிக்கிட்டு அடிக்கிறீங்க நீங்கள்.
அவன் 1000 கோடிக்கு பிஸ்னஸ் நான் சொன்னான், 1000 கோடி சம்பளம்னு சொன்னான், நல்லா காதில் வாங்கினான்.
ஆமாம்,
அப்போ வரி எவ்வளோ கட்டுவ நீ? இதே நபர் தான் புலி படத்தை எக்ஸம்ஷன் கேட்டார் இல்லையா? இப்போ அதெல்லாம் வந்து கருத்தில் வச்சுக்குவாங்களா இல்லையா?
300 கோடி டேக்ஸ் கட்டணும் குறைஞ்சபட்சம் நம்ம தெரிஞ்சு இல்லையா?
அப்படியா?
ஆமாம், 30%.
சரி ரைட்டு, இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரில. அடுத்த கட்டமாக வடக்கை நோக்கிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா போது ஒரு பெண் வந்து வைரல் ஆனாங்க தெரியுமா?
என்னது? ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து ஒரு ஆக்ட்ரஸ் போல இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் விசாரித்து பார்த்தா அவங்க எனக்கு நடிக்கணுங்கிற ஆசை, நான் அதுக்காக தான் படம் சேர்த்துட்டு இருக்கேன் சம்திங் அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அவங்க வந்து பயங்கர வைரல் ஆனாங்க. அவங்களால எங்கேயுமே அங்கே தொழில் பண்ண முடியல. போய் ஏதாவது வித்துட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்க தானே அவங்க தானேன்னு ரீல்ஸ் வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொன்னால்
இது மிஸ்ரா
சனோஜ் மிஸ்ரா அப்படிங்கிறவர் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ஏன்பா இந்த இவங்களை எதுவும் போக்சாவா எதுவும் இந்த பொண்ணு
ஏன்? இல்லை இல்லை இல்லை, ஏன் அப்படின்னா இவ ஏற்கனவே டெல்லியை சேர்ந்த ஒரு பெண்ணு. அவங்க இதே போல் ரீல்ஸ் சம்திங் டிக்டாக் அதில் வந்து அவங்க ஓரளவுக்கு ஃபேமாக இருக்கிறாங்க.
ஃபேமஸ்.
அவங்கள்ட்ட போயிட்டு நான் இதே போல் நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு பேசியிருக்கிறான். பேசிட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி கான்டாக்ட்ல இருந்திருக்காப்புல. அப்போ திடீர்னு எதாச்சும் ஒரு நாள் வந்து ஃபோனை போட்டு நான் டெல்லிக்கு வந்திருக்கேன், இப்போ நான் வந்து இந்த ஸ்டேஷனில் நிற்கிறேன், நான் உன்னை மீட் பண்ணுவா அப்படின்னு கூப்பிட்டுருக்காப்புல. அவங்க உடனே வந்து மறுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு திடீர்னு ஒருத்தர் ஃபோனை போட்டு வா அப்படின்னா நமக்கு வேலை வெட்டி இருக்கும்ல, அதெல்லாம் வர முடியாது அப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அவனை வாங்க அப்படின்னு ஒரு ரிசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் ஏதோ மருந்தை கலந்து அவங்கள பாலியல் ரீதியாக வன்புணர்வு பண்ணியிருக்கான். பண்ணதை ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கிறான் இந்த மிஸ்ரா, சனோஜ் மிஸ்ரா.
இவனா? ஓ,
அப்புறம் இது அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அந்த ஃபோட்டோ வீடியோவையும் காட்டி அதுக்கு பின்னாடி பல முறையும் வந்து தொந்தரவு செய்திருக்கிறான். இதையொட்டி அவங்க வந்து போய் தகுந்த ஆதாரங்களோட போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, பாருங்க இவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதை ஒட்டி இவங்க அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இதே மெத்தடை தான் இந்த பொண்ணுக்கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பான் போல் இருக்கு. அதுக்குள்ளே இவனை பிடிச்சிட்டாங்க.
எந்த பொண்ணுகிட்ட பண்ணதை பிடிச்சிட்டாங்களா?
அந்த ஐடியாவில் தான் இருந்திருப்பான், ஏற்கனவே அதை தானே பண்ணிருக்கான்.
ஆ, இதே வேலையை தான் தெரிஞ்சுக்கிறான்.
வந்து இதே வேலையை அவன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
வாய்ப்பு கொடுக்குங்கிற பேர்ல இந்த வேலையை பார்க்கறது.
ஆமா, இப்போ இந்த நியூஸை ஏன் பேசுறோம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இதோ ஒரு வடக்குல ஒன்று நடந்துச்சு, ஏன்ப்பா இப்போ பேசுறீங்க அப்படின்னா, உள்ளூர்ல ரங்கராஜ் பாண்டேன்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் என்ன கேட்டாரு, எங்க மேல ஏதாவது வழக்கு இருக்கா, எங்க சமூகத்து மேல ஏதாவது வழக்கு இருக்கா?
என்ன கேட்ட அப்படின்னா ரைட் ம் Supreme community.
இப்போ இது இந்த என்ன வழக்கு?
ம்
நம்ம எஸ்வி சேகர் இருப்பாரு, சேகர் அவரு கேட்டாரு, எங்க மேல ஏதாவது எஃப்ஐஆர் காட்ட முடியுமா, எஃப்ஐஆர் காட்ட முடியுமா? இப்போ இது பேர் என்ன, மிஸ்ரானா யாரு?
ம்
அப்ப இப்படியாக தான் இருக்கிறார்கள் இவர்கள். 2000 வருடமாக நம்ம கிட்ட ஓலா கேப்பை ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. சரி, இப்போ இதையொட்டி வந்து சங்கிகளை வெறுப்பேற்றும் இன்னொரு ஒரு கண்டென்ட், கோவையில் வந்து கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் இனிப்பு வழங்கி பரிமாறி ரம்ஜான் பண்டிகையை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க.
என்னது?
அங்கே இருக்கிற கோட்டைமேடு ஹியாத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் நிர்வாகிகள். அது அந்த ஃபோட்டோ ஃபுல் ஸ்க்ரீனில் ப்ளீஸ் ஒரு 2-3 செகண்ட் ஃப்ரீஸ் பண்ணி கூட காட்டுங்க. அதை
பர்னால் வாங்கிக்கலாம்.
மொத்த பர்னால் ஆர்டர் பண்ண. ஏன்னா வடக்குல வந்து இப்போ
மதம் என்ன பிரிந்தது போதும்.
ஆஹா இனமென பிரிந்தது போதும்.
அதானே
ஏன்னா இப்போ வடக்குல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சாலையோரம்லாம் நீங்கள் உட்காந்து இந்த சாலை பகுதிகளெல்லாம் வந்து நமாஸ் பண்ண தொழுகையில் ஈடுபடக்கூடாது அப்படின்ற அறிவிப்புகள்லாம் வந்துகிட்டு இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷம்னு நினைக்கிறேன், டெல்லியிலேயும் எங்கேயோ வந்து ஒருத்தர் வந்து தொழுதுட்டு இருப்பாரு, ஒரு காவல்துறை வந்து எட்டி வச்சு இது பண்ணுவார்.
இப்போ ரோட்ல அடிச்சாங்க.
ஆனால் கன்வார் யாத்திரையாக்கு நாங்கள் வந்து நீங்கள் அரசு சொத்துக்கெல்லாம் டேமேஜ் பண்ணிக்கிட்டே போகலாம், ஒரு வழக்கு இருக்காது. ஓரமாக இருக்கிற கடைகளில் வந்து நீ இந்துனா இந்துன்னு எழுதி போடு, உங்கள் இஸ்லாமியர்னா இஸ்லாமியர்னு எழுதி போடுன்னு அவங்க பொருளை டேமேஜ் பண்ணலாம். அவங்களுக்கு அரசு செலவில் ஹெலிகாப்டரில் போய் பூவெல்லாம் தூவுவோம். இதுதான் வடக்கில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நடந்து கொண்டிருக்கிற அதே வேளையில் தமிழ்நாடுல
தமிழ்நாட்டில் இந்துவும் முஸ்லீமும் ஒன்றாக இணைந்து பண்டிகை கொண்டாடுகிறார்கள்.
இதுதான் வந்து பர்னால் மொமெண்ட்.
அது மட்டும் இல்லை, இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து 6 வீடு இடிச்சதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து உத்தரப்பிரதேச அரசு வந்து கொட்டு வச்சிருக்கு. என்ன உன் இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆமா, தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டை செருப்படி வாங்குறாங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்க சொல்லியிருக்கு.
சூப்பர். தொடர்ந்து ஆனா திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? 10 லட்சம் கொடுத்துட்டாலும் அந்த வீடு இடிப்பேன்னு இவங்க பண்ணுவாங்களே தவிர இன்னும் அதாவது இதுக்கு மேல காரித்து போக முடியாது கோர்ட்டு. ஆனாலும் இவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க. அடுத்து வந்து இதையொட்டி இன்னொரு ஒரு ஃபன் மொமெண்ட்டோட இந்த வீடியோவை முடிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன்.
என்ன பண்ணுவோன்ட்டு
நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். நீங்களும் minor தான் பேசியிருந்தீங்க. மேல்பாதி கோயிலில் வந்து திறக்க இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவன் ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ண போறான், துறக்கலைன்னா அவ்வளோதான்.
ஆனால் வந்து கோயிலுக்கு மட்டும் நீ திறக்கலான்னு வச்சுக்குவேன், கோயில் நுழைவு போராட்டம் நடத்துவேன்.
முதல் முறையா ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு அது.
அதை கண்டுபிடிச்சிட்டோம்.
அந்த அரசியல் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப நாளாக அரசியல் இருக்கிறோம்ல, அரசியல்ல அவருக்கும் நம்மளுக்கும் 5 வருஷம் டிஃபரன்ஸ் தானே,
அதை அதனால நமக்கு அது தெரியும். நம்ம அதை ஏற்கனவே வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட நம்ம போட்டிருந்தோம்.
தெரிஞ்சு போச்சு.
என்னன்னா அந்த திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து பூட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டோம்னு இங்கே பேசவும், இது அப்படிலாம் இது பண்ணக்கூடாது, செயல்படக்கூடாதுன்னா மாவட்ட நிர்வாகம் கூட்டி பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறாங்க. அங்கே வந்து உடன்பாடு எட்டப்படலைன்னு கோயிலை பூட்டிட்டாங்க. ஏன்னா ஒரு அரசு நிர்வாகம் அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா அப்போ திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள்ட்ட போய் மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா அந்த மாதிரி விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது சட்டப்படி தப்புங்க, இப்படி இப்படி சொல்ல போச்சு, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அந்த வீடியோ அப்போல்லாம் வைரல் ஆச்சு. அப்போ அவர் சொன்னதுக்கு பிறகு திரும்பியும் கோயிலுக்குள்ளே விடலை, பீஸ் கமிட்டி பீஸ் மீட்டிங்லேயும் ஒன்றும் சமாதானம் எட்டலைன்னொன்னே கோயிலை வந்து பூட்டிட்டாங்க. பூட்டி மாவட்ட நிர்வாகம் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. அதுக்கு பிறகு வழக்கு போகிறாங்க. அப்போ தான் வந்து பாமக பாலு வந்து ஐயா சொல்லிட்டார், நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் பாலு
நம்ம பழக்க வழக்கத்தை நம்ம விடக்கூடாது.
விடக்கூடாது. என்ன பழக்க வழக்கம், ஃபன்ஃபாடு ஃபன்ஃபாடு தான், சாதி வெறியுடன் இருக்கணும்டா பாலு.
நம்ம பரம்பரையை நம்ம வந்து என்னது பண்பாடு விடக்கூடாது.
என்னது
அப்படிலாம் இல்லை, பழக்க வழக்கம் சாதி வெறி இல்லைடா, நம்ம பழக்க வழக்கம் முக்கியம்.
பழக்க வழக்கத்துக்கு பின்னாடி என்னென்ன இருக்கு பழக்க
பழக்க வழக்கம், நடைமுறை, கலாச்சாரம்,
அதே ராமதாஸ் தான் இப்போ காலுக்கு ஒரு தலவாணி இப்படி வச்சு அப்படி அப்படி தொட்டு கும்பிட்டு போங்க அப்படின்னு இடத்துக்கு நகர்ந்துருக்கிறாரு. அதெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி கோர்ட் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு என்ன சொல்லிடுச்சுன்னா, இப்போ கோயிலை வந்து இங்கே எங்கே உடன்பாடு எட்டலைங்கிறீங்க, கோயிலையும் வந்து ரொம்ப நாள் பூட்டியும் போடக்கூடாது, ஓகே ஒரு கால பூஜையை நடத்துங்க, ஆனால் மக்கள் யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு அடிப்படையில் ஒரு கால பூஜையும் நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் இதெல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் இறுதி தீர்ப்பாக என்னன்னா, அப்படிலாம் வந்து ஒரு தரப்பை உள்ள விட முடியாதுலாம் சொல்லக்கூடாது, எல்லாரும் அங்கேருந்து இது பண்ணணும், சட்டப்படி தப்பு அப்படின்லாம் சொன்னதுக்கு பின்னாடி
அது சட்டப்படி தப்பு. அம்பேத்கர் அதான் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமாம் ரெண்டு ஆண்டுகளாக பூட்டி இருக்கிற அந்த கோயிலை வந்து திறக்க போகிறதா வந்து கோர்ட் உத்தரவுலாம் கொடுத்தாச்சு. இதற்கு பிறகு மாவட்ட நிர்வாகம் வந்து திரும்பி அங்கே இருக்கிற மக்களை கூட்டி, எப்பா இங்கே பாரு கோர்ட்டு சொல்லிடுச்சு, இப்படிலாம் வந்து ஒரு தரப்பை இது பண்ணக்கூடாதுலாம் சொல்லிடுச்சு, இப்போ நீங்கள் என்ன கோயிலுக்குள்ளே போகிறீங்களா இல்லையா அப்படின்னா என்ன ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னோடனே, உழைக்கிற மக்கள் இல்லையா, இந்த மாதிரி பாமக பாலு போன்ற ஆட்களுடைய பேச்சை கேட்டு அப்போ ஏதாவது புரிதல் இல்லாமல் அவங்க செயல்பட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் உணர்ந்து பார்த்துட்டு, ஆமாம் நம்ம வேலை வெட்டின்னு பார்த்துட்டு இருக்கோம், இந்த பிரச்சனை நம்ம எவ்வளோ நாள் இது பண்ணுறது, ஓகேங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வரட்டும், நாங்கள்லாம் ஒன்று முன்னா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே மாவட்ட நிர்வாகம் என்ன சொன்னுச்சுன்னா, சரி ஓகே எங்களுக்கு ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஏன்னா நாங்கள் உள்ள சிசிடிவி பொருத்த போகிறோம், அதுவும் இல்லாமல் 2 வருஷமாக பூட்டி இருக்க கோயில் புதர்கள்லாம் நிறைய மண்டி இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உங்கள் கையில் ஒப்படைச்சிட்றோம், நீங்கள் இது பண்ணிக்கிங்க அப்படிங்கிறத. எப்போனா மார்ச் 22, 2024 கோயில் திறக்கப்பட்டு ஒரு கால பூஜை அலௌடில் தான் இருக்குது, மக்களுக்கு தான் உள்ள அலௌடு கிடையாது. இப்போ அதையும் வந்து கோர்ட்டு தீர்ப்புக்கு பின்னாடி இல்லை இல்லை எல்லா மக்களும் உள்ள ஒன்றுன்னா மாவட்ட நிர்வாகம் 21ஆம் தேதி, இப்போ போன மாதம் 21ஆம் தேதி 2025 அதையும் சொல்லிருச்சு.
எங்களுக்கு இந்த சிசிடிவி இன்ஸ்டாலேஷனுக்கும் புதரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் டைம் கொடுங்கன்னு மக்கள்கிட்ட கேட்டு அங்கே ஓகேவாக தான் இருக்குது. இதுக்கிடையில தான் வந்து அவன் வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் இதை எப்படி கிரெடிட் ஸ்டீல் பண்ணுறேன் பாரு அப்படின்னு ஒரு சும்மா ஒரு அறிக்கையை போட்டுவிட்டு, பார்த்தீங்களா நம்ம அந்த வீடு
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் போராடி தான் வாங்கி கொடுத்தேன், நான் போராடி தான் வந்து இந்த கோயில் நுழைவு போராட்டம் நானும்.
அப்படின்னு இந்த கறிகஞ்சி சொல்லுவான்னு நம்ம சொன்னோமா?
கரியஞ்சா ஏன்டா சீமான் தானே சொல்லியிருக்காப்புல, அறிக்கை விட்டுருக்காப்புல.
இதை கிரெடிட் எடுக்கிறது கறிகஞ்சி தானே எடுப்பான், எங்கள் அண்ணனுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அவன் ட்வீட்டை போட்டுட்டான்.
அப்படியா?
ஆமாம், அதுவா அதை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு காட்டுங்க. இது எவ்வளவு கேவல பயல்களா இருக்கானுங்க பாருங்க இவனுங்க. அந்த கோயிலில் பிரச்சனை நடந்தப்ப ஏதாவது பேசுனானா?
அதாவது இந்த அடையாள அரசியல், அடையாள அரசியல்பாங்கல்ல, இதுதான் அண்ணாமலை சொல்றாப்புல இன்னைக்கு.
ம்
என்னங்க போறீங்க? ஆமாங்க, நான் பண்ணாத அரசியலாங்க, நான் வாங்காத வழக்கா, நான் வாங்காத பேச்சா, நான் எவ்வளோ அப்ப எது செஞ்சாலும் அதை கவுண்டிங்ல வச்சுக்கிறாங்கல்ல, அடையாள அரசியல் அதுக்கு பேர் தான்.
ம் ம் நான் பார்க்காத கோர்ட்டா கேஸா? ம்
அதை செஞ்சதை சொல்லி காட்டுறது, நீ செஞ்சதை மக்கள் தான் சொல்லி காட்டணும், மக்கள் தான் அதை வந்து நிரூபிக்கணும். இதே மாதிரி தான் இந்த சீமான் பண்றது அடையாள அரசியல். பாத்தீங்களா, நான் கோயில் நுழைவு, அதாவது வரலாற்றுல எல்லா கட்சிக்கும் இந்த மாதிரியான போராட்டங்கள்ல பங்கு இருக்குது, சீமானுக்கெல்லாம் அந்த எந்த பங்கும் கிடையாது. அதனால நானும் வந்து கோயில் நுழைவு போராட்டத்துக்கு நானும் ஆதரவு தெரிவிச்சேன், நானும் பண்ணங்கிற சேர்க்கறதுக்காக முழுக்க முழுக்க ஒரு அப்பட்டமான ஒரு நாடகம் அது.
சீமானுக்கு துளி இல்லை. சிம்பிளான ஒரே கேள்விதான். இந்த பிரச்சனை வந்து உச்சத்தில் இருந்தப்ப தலைவர் திருமா வந்து இங்கே இதே வள்ளுவர் கோட்டத்தில் கூட்டம் போட்டு அவர் பேசினாரு.
ஒரு 2 வருஷம் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
இப்போ கோர்ட்டுக்கு போனோயே, இப்போ கோர்ட்டு பூட்டிட்டானே, இப்போ என்ன பண்ண போற, பூட்டை பிடிச்சி தொங்க போறியா அப்படின்னு கேட்டாரு.
என்ன பண்ண?
கேட்டாரா இல்லையா?
ஆமா.
அப்போ இவனுங்கெல்லாம் கோவப்பட்டானுங்க. அப்போ அண்ணன் திருமா பேசியது சரி அப்படின்னு இவன் எங்கேயாவது ஒரு பிரஸ் மீட்ல முழங்கினானா?
ம்
சரி அதை விடுங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் நாங்கள் இதை விட மாட்டோம்னு பாலு சொன்னானே, குறைஞ்சபட்சம் அதையாவது கண்டிச்சியா? அதையும் கண்டிக்கல. அப்பெல்லாம் அமைதியா இருந்துவிட்டு இப்ப வரைக்கும் எங்க ஐயா ஐயாவை எதிர்க்கிறது நமக்கு அரசியல் பண்ணுறதுக்கு வரல, ஐயா எதிர்க்கிறது நம்ம அரசியல் இல்லை அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கான். இன்னைய வரைக்கும் இந்த பிரச்சனையை கூட குறைஞ்சபட்சம் பாமகவோட நிலைப்பாடை கண்டிக்காதவன் தான் கோயில் நிலைவு போராட்டம் பண்ணுவேங்கிறான். சரி தாராளமா பண்ணு, இதுக்கு ஒன்றும் நமக்கு மறுப்புலாம் கிடையாது. இங்கே எவ்வளவு சென்னையிலே அவ்வளோ கோயில் இருக்கு ராஜா, எவ்வளோ கோயில்ல இன்னமும் வந்து கருவறை நிலைவு போராட்டம் பண்ணு நீ, ஏகப்பட்ட தமிழ்நாடு முழுக்க நீ இதை பண்ணலாம்.
ம்
எதுக்கு நான் குறிப்பிட்டு சென்னையை சொன்னேன்னா, நீ வேற ஊர் கூட வெளியூர் டிராவல் பண்ண வேண்டாம், சென்னையிலேயே அவ்வளோ கோயில் இருக்கு, கருவறை நுழைவு போராட்டம் பண்ணு, தாராளமா எல்லாரும் உன்னை வந்து ஆதரிக்க போறாங்க. இந்த போராட்டத்துக்கு செய்ய துப்பு இல்லாதவன் சும்மா கிரெடிட்டை மட்டும் திருடிட்டு போய்கிட்டே இருப்பான்.
சீமான் கழட்டி வச்சது என்ன? தமிழ்நாட்டு மக்களுக்காக கழட்டினது என்ன?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
புதுசா வந்து
சும்மா டெய்லி அறிக்கை, 4 அறிக்கை, எவனாவது போராட்டம் பண்ணி ஏதோ மக்கள் உட்காந்துருப்பாங்க, அங்கே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வருது. அது என்ன பேசுவாங்கிறீங்க? மீட்டிங்ல என்ன பேசுனா அதே இங்கே வந்து ஒப்பிச்சுட்டு போவான்.
ஒரு கருத்து கணிப்பு வேற போட்டிருக்காங்களா?
ஆமாம், என்னது
இதுதான் உச்சபட்ச ஃபன் மொமெண்ட்டு. 25 மாவட்டங்கள்ல 36% சீமானுக்கு ஆதரவு.
தொலைச்சிருவான், தொலைச்சு.
ஏய்,
24ல உனக்கு 2% வருதான்னு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். 2%க்கு மேல வந்ததுன்னா கண்டிப்பா கண்டிப்பா தமிழ்நாட்டில் இவிஎம்ல பிரச்சனை இருக்குன்னு நான் உறுதியா சொல்லுவேன்.
ஏதோ பிரச்சனை இருக்கு. ஸோ ஆனா கூச்சமே இல்லாம தாவேக்காரங்க சி ஓட்டர் ரிசல்ட் வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க.
இந்த வாட்டி
இன்னும் எங்க தளபதி களத்துக்கே வரலடா, அப்பயே பாடுறா எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறானுங்க.
இல்லடா, இது அதாவது ஐஜேகேல கூட வந்துச்சு 50% அவங்க தானே. இப்போ Tamil மாநில காங்கிரஸே வந்துச்சு 72% அவங்க தானே.
என்னண்ணே
டேய் ஈஸியாக எடுத்து போட்டுக்கிறாங்கடா. இந்த போஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அழகா மாடிஃபை பண்ணி ஃபேக் கார்டு போட்டுக்கிறானுங்க.
ஐயா, அதாவது
புரியுதா? பவர் ஸ்டார் கூட போட்டிருந்தாரு, 59% இருக்கான் அவருக்கு.
நீங்க வேற கருத்து கணிப்புனா சாம்பிளிங் மெத்தடு அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கு. இப்படி எதுவுமே தெரியாம சும்மா எல்லாத்துக்கும் கிளைம் பண்ணிட்டு வராதீங்கடா, எதால சிரிக்கிறதுன்னு தெரியல.